Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல கடிதம் எழுதுதல். முத்துக்குமார் தம் மகனுக்கு எழுதிய கடிதத்தை போல நீங்கள் யாருக்காவது கடிதம் எழுத விரும்புகிறீர்கள், யாருக்கு கடிதம் எழுத விரும்புகிறீர்கள், அப்படி ஒரு கடிதம் எழுதுக அப்படின்னு உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா இந்த லெட்டரை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நல்ல நல்ல குர்த்தி மாடல்ஸ் வெரி லோ பிரைஸ்ல உங்களுக்கு டேக் பண்ணிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடிதம் எழுதுதல். முத்துக்குமார் தம் மகனுக்கு எழுதிய கடிதத்தை போல நீங்கள் யாருக்கு கடிதம் எழுத விரும்புகிறீர்கள், அப்படி ஒரு கடிதம் எழுதுக அப்படின்னு சொல்லி எக்ஸாம்ல சம்டைம்ஸ் உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் கொடுத்த மாதிரி ரைட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கு எப்படி நம்ம லெட்டர் எழுதுறோன்றதை நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். சென்னை ஆறு லட்சத்தி ஐந்து, இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஃப்ரெண்ட்ஸ், டேட் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு என்ன டேட் வேணும்னாலும் போட்டுக்கலாம். அன்புள்ள நண்பா, உன் கடிதம் கிடைத்தது. வீட்டில் உள்ளவர்கள் நலம் அறிந்து மகிழ்ந்தேன். உனக்கிருக்கும் பல்வேறு வேலைகளுக்கு இடையில் எனக்கு கடிதம் எழுதியுள்ளதை எண்ணி வியக்கிறேன். உன் அறிவுரைப்படி பாடநூல்களை படிப்பதோடு நின்றுவிடாமல் நல்ல பிற புத்தகங்களையும் படிக்கிறேன். அண்மையில் தீபம் நா பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய குறிஞ்சி மலர் பற்றி ஒரு நாள் வகுப்பில் தமிழாசிரியர் பேசிக் கொண்டிருந்தார். அவர் கல்லூரியில் படித்த காலத்தில் அது கல்கி வார இதழில் தொடர்கதையாக வந்ததாக கூறினார். அவர் சொன்ன அந்த முறையே என்னை அந்த நாவலை தேட வைத்தது. கோடை விடுமுறையின் போது நூலகம் ஒன்றில் கண்டெடுத்து படித்தேன். மிகவும் சுவையான புதினம். இன்றைய தலைமுறை இளைஞர்கள் அவசியம் படிக்க வேண்டிய புத்தகம் அது.
இது போன்ற நல்ல நாவல்கள் நம்மை காப்பாற்றி நம் பண்பாட்டையும் நற்பழக்க வழக்கங்களையும் நாம் கடைப்பிடிக்க வேண்டிய நெறிமுறைகளையும் உணர்த்தி நம் போன்ற இளைஞர்களை கரை சேர்க்கும் என எண்ணுகிறேன். சிறந்த நூல்களை தேடி படிக்கும் இயல்புடைய நீ நல்ல நூல்களை படித்தால் எனக்கு அவற்றைப் பற்றி எனக்கு அவற்றைப் பற்றி எழுதி அறிமுகம் செய்யவும். வணக்கம். உன் அன்புள்ள நண்பன் எழில்வண்ணன். உரைமேல் முகவரி: ஏ தமிழ் மறவன், நம்பர் இரண்டு, கம்பன் நகர், மயிலாடுதுறை ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது கடிதங்கள் இது மாதிரி வேணும்னாலும், எஸ்ஏ ரைட்டிங் வேணும்னாலும், ஸ்பீச் வேணும்னாலும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எந்த டாபிக் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.